தஞ்சையில் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவை இதுவரை ஒரு லட்சம் பேர் பார்வையிட்டு ஐம்பது லட்சம் புத்தகங்களை வாங்கிச் சென்றுள்ளனர். தஞ்சையில் இரண்டாம் ஆண்டாக நடத்தப்பட்டு வரும் புத்தக திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கியது. ஐம்பது புத்தக பதிப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக கடைகளில் லட்சக்கணக்கில் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. புத்தக கண்காட்சியை பார்வையிடுவதற்கும் புத்தகங்களை வாங்குவதற்கும் இதுவரை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கண்காட்சிக்கு வந்துள்ளனர். புத்தக வாசிப்பு குறைந்து வரும் இந்த காலகட்டத்தில் இதுபோன்ற புத்தக திருவிழா புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் என்று புத்தக பிரியர்கள் தெரிவித்துள்ளனர். பத்து நாட்கள் கடந்துள்ள புத்தக கண்காட்சியில் இதுவரை ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நாளையும் இக்கண்காட்சி நிறைவு பெறுகிறது.
இரண்டாம் ஆண்டு நடக்கிற இந்த தஞ்சாவூர் புத்தக கண்காட்சி ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகள் மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். ஏன்னா புத்தக வாசிப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வர இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகள் நடக்கும்போது பொதுமக்களும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் வந்து இதில் வாங்கி படித்து பயன்பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இதுபோன்ற புத்தக திருவிழாக்கள் நடத்துவதன் வாயிலாக வாசகர்களை ஊக்குவிக்குவதே நோக்கம் என நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முருகன் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டுகளைப் போல் இந்த ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் புத்தகங்கள் விற்பனை ஆகியுள்ளன. நாற்பது லட்சம் புத்தகங்கள் விற்பனை ஆகியுள்ளன. ஏனென்றால் இது வாசகர்களை உருவாக்குவதன் நோக்கம்தான் இந்த புத்தக திருவிழா ஒழிய வியாபாரம் என்பது நமது அடுத்த இரண்டாம் கட்ட சூழ்நிலை தான்.
இந்த புத்தக திருவிழாவை தஞ்சை மக்களும் மாணவ மாணவிகளும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் என் சுப்பையன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தஞ்சாவூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் சுற்றுப்புற பகுதிகளை சார்ந்த மக்களும் இந்த புத்தக திருவிழாவில் வந்து கலந்து கொண்டு அவர்கள் குடும்பத்தாருக்கும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான புத்தகங்களை பெற்று ஒரு வாசிப்பை படிப்பதை ஒரு ஹேபிச்சுவல் ஹேபிட்டாக ஒரு பழக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது தன்னை அறியாமலேயே தான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று என்பதை நிலைநிறுத்த முடியும். பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.